இந்த மேச ராசிக்காரங்களுக்கு குருவை பிடித்து கெட்டியாக பிடித்து கொண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருமானம் நிச்சயம் வரும். இப்போ எனக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனம் ஆகிட்டார். இந்த பலவீனப்பட்டுட்டா எனக்கு எப்படி சார் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் ஆச்சுங்களா, யாரை மெயினாக பிடிக்கணும் அப்படின்னா முன்னோர்களை பிடிக்கணும். ஏன்னா குருவுக்கு வந்து பணம் முப்பாட்ட நாள் சொல்லக்கூடிய ஒரு காரகத்துவம் உண்டு. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பித்திருக்க தோஷம் சொல்லுவாங்க. நீங்கள் ஜாதகத்தில் கொண்டு போய் நீங்கள் வந்து யார்கிட்ட காட்டினாலும் என்ன பண்ணால் முதல் பாயிண்ட்டே முன்னாடி என்ன வைப்பாங்க தெரியுங்களா? உங்கள் வீட்டில் பித்திரு கர்மாக்கள் இருக்கிறது, நீங்கள் சரியாக வந்து பார்த்தா திதி தகப்பனம் கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா குரு பகவான் கெட்டு இருக்காரு. அதுங்களா, குரு வந்து ஆகாச ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு, சுப பார்வை இல்லாமல் ஆகாத கிரகத்துடைய பார்வை பெற்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு வந்து பணம் எதிர்மறைவில் போய் உட்கார்ந்துருக்காரு. இதெல்லாமே குருவை மைய வச்சு சொல்லக்கூடிய வார்த்தைகள். முதல் வார்த்தையை கேட்டுருவாங்க, சரியான திதி தகப்பனம் கொடுத்துட்ருக்கீங்களான்னு கேட்பாங்க. இல்லை சார் அப்படின்னா அந்த இடத்துல குரு பாவியாவார். அந்த பாவியாக இருக்கக்கூடிய குருவுக்கு தெளிவாக கொடுக்கறது வந்து பித்திரு கர்மாக்களை கிடைக்கிறதுக்கு திலஹோமம் பண்ணுங்க, நல்லா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தானம் கொடுக்கணும், இல்லைன்னா எள்ளு மூலியமாக பரிகாரங்கள் பண்ணணும். அந்த எள்ளும் பரிகாரம் பண்ண பண்ண உங்களுக்கு பித்திருகளுடைய கர்மாக்கள் அங்கே வந்து நிவர்த்தி ஆகும்னா நிச்சயம் ஆகும். அதில் மேச ராசி நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கெட்டியாக பிடிக்கக்கூடிய கிரகக்காரத்துவம் யார் அப்படின்னா குரு பகவான் கெட்டியாக பிடித்து விட்டால் அவங்களுக்கு பாக்கியம் நிச்சயம் ஏற்படும்னா ஏற்பட வாய்ப்பினை உண்டு. ஏன்னா உங்களுடைய 1க்கு 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கியமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது குரு பகவானை உதவிக்கரத்தை நாடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாகை சூடும் என்று சொல்கிறேன்.